வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து நாங்கள் வீட்டில் லீவு நாள், வீட்டில் படுத்துட்டு யோசனை பண்ணிட்டு இருந்தபோது நமக்கு இந்த பறவைகள்னால் ரொம்ப பிடிக்கும். கோழி, சேவல், இந்த மாதிரி இதெல்லாம் வந்து வாங்கி வளர்த்துறதுக்கு ரொம்ப ஆர்வம். ஒரு சில வருடங்களாக எதுவுமே பண்ண முடியல, வளர்த்த முடியல. அதனால் இன்றைக்கி போய் ஒரு தோட்டத்தில் பக்கத்து ஊரில் போய் வாங்கிட்டு வரல அப்படின்னு சொல்லி வண்டி எடுத்துகிட்டு நானும் கிளம்பிட்டேன். கிளம்பி நம்ம ஊர் தாண்டி ஒரு 2 ஊர் தள்ளி போகையில் தெற்கு புறமாக ஒரு வாய்க்கால் ரோடு போகுது. அது வழியாக போனோம். போயிட்டு இருக்கும்போது ரோடு மழை பெஞ்சதுக்கு எல்லாமே வந்து கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருந்தது. டூ வீலரில் போகிறதுனால இந்த வீடியோ எடுக்கும்போது கொஞ்சம் ஷேக் ஆகுது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே போயிட்டு இருக்கும்போது தடத்துலையே வந்து பெண் மயில்கள் 2-3 இருந்தது. அவ்வளோ அழகாக இருந்தது. வண்டி சவுண்டு பார்த்தது ஓடிடுச்சு. இந்த பக்கம் பூராமே வந்து விவசாயம் தாங்க. விவசாயத்தை நம்பி தான் 60% 70% மக்கள் இருக்கிறாங்க. நேராக போயிட்டு இருக்கும்போது எதிரில் வந்து வாய்க்கால் ஏரி, அதுக்கு எதிர்த்த மாதிரி வந்து வயல், நெல் வயல்கள். நாங்கள் வந்து 2 ரோடு பிரிஞ்சதுனால நிறுத்திட்டேன். ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு அந்த தோட்டத்துக்கு போய். அதனால் எந்த வழியாக போகிறதுன்னு எனக்கு ஒரு கன்ஃபியூசன். திரும்பி பாரு, வாய்க்காலுங்க, தண்ணி இல்லை. அறுவடைங்கிறதுனால தண்ணி கட்டி வச்சிட்டாங்க. ஆனால் எவ்வளோ அருமையாக இருக்குது தெரியுங்களா அந்த இடம். குளு குளு குளுன்னு குளிர்ச்சியாக இருக்குது. எதிரில் இருக்கிறது வயல் நிலங்கள். மேகம் வேறு கருத்துட்டு வருது, மழை வரும்னு நினைக்கிறேன். அப்புறம் ஆளுங்க யாரும் இல்லாதனால நான் அப்படியே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நிதானமாக அந்த ரோட்டில் போகிறேன். ஓரங்களில் பார்த்தீங்களா பனை மரம். சின்ன வயசில் அந்த பனை மரத்தில் வந்து தெளுவு எல்லாம் இறக்கி கொடுப்பாங்க, குடிப்போம். ரொம்ப அருமையாக இருந்தது, உடம்பு ஆரோக்கியமாக இருந்தது. இன்றைக்கி அதை வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறாங்க. நல்லதுக்கு எதுவுமே வந்து பயன்படுத்தக்கூடாது இந்த நாட்டில். சரி, அரசியல் நமக்கு எதுக்கு, நம்ம வந்து வேலையை பார்ப்போம். அதை பற்றி பேசணுன்னா இன்னொரு பதிவில் தெளிவாக பேசுகிறேன். மரங்களெல்லாம் பார்த்தீங்களா எவ்வளவு ஒரு நல்ல வளர்ச்சியாக மக்களுக்கு பயன்படும். இயற்கை வந்து அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குதுங்க இந்த ஏரியா. மழை பெஞ்சதுனால கொஞ்சம் சேறு சகதியுமாக குண்டு குழியுமாக இருக்குது.
இதே மரங்களை வந்து ஹைவேஸ் ரோட்டில் ஒரு சின்ன மரம் கூட விட்டு வைக்க மாட்டேங்கிறாங்க, எல்லாத்தையும் வெட்டி எடுத்துட்றாங்க. வெயில் காலத்தில் தவிச்சு போயிடுவேன்னு நிழலுக்கு. நான் போயிட்டு இருக்கிற பாதையில் இடது பக்கம் வாய்க்காலுங்க, வலது பக்கம் வயல்கரை. இது என்னடா வம்பா போச்சுன்ற மாதிரி சேரும் சகதியுமாக நிற்கிது. நம்ம வண்டி சின்ன வண்டிங்கிறதுனால அதில் போனால் வழுக்கி விட்டுரும். அதனால் இறங்கி தள்ளிட்டு போயிடலாம். தள்ளி இந்த பக்கம் வந்துட்டேங்க, நிறுத்திட்டேன். வியூ பாயிண்ட் இந்த இடத்துல ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்களேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இயற்கை அறுவடை பண்ணிட்டாங்க. மழை பெஞ்சதுனால புல்லெல்லாம் முளைச்சி நல்லா பசுமையாக இருக்குது. வந்த பாதை திரும்பி பார்க்கணுமில்லங்க. ஆனால் பாதி பாதை தான் தெரியுது. எவ்வளோ தூரம் வந்திருப்பேன். இதுதான் நான் மூஞ்சி என்னாலேயே பார்க்க முடியல, நீங்கள் எப்படி பார்ப்பீங்க? சரிங்க நண்பர்களே, மழை வர மாதிரி இருக்குது. நான் அப்படியே மெதுவாக வந்து அந்த தோட்டத்தை நோக்கி பயணம் பண்ணலாம். முதல்ல போய் அது கோழி இருக்குதா அப்படின்னு போய் பார்க்க வேணும். வந்துட்டேங்க, அந்த இடத்துக்கு வந்தாச்சு. அங்கே உள்ள நாய் இருந்ததுனால என்னால் வீடியோ எடுக்க முடியல. கோழி எல்லாம் வந்து கொடுத்துட்டாங்களாமா, அவங்களால இப்போ பராமரிப்பு பண்ண முடியறதில்லன்னு மாடு தான் வச்சுருக்குறாங்க. மாடு வாங்குற நேரம் வந்தால் வரேங்க அப்படின்னு சொல்லி போட்டு நானும் வந்துட்டேன். வந்துட்டு நண்பர் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி போட்டு அங்கேருந்து பக்கத்தில் போனேங்க. போகும்போது பார்த்தா மயில் ஒன்று, அங்கே பெண் மயில் பார்த்தோம்ல, இங்கே ஆண் மயில் பாருங்கள், தோட்டத்தில் மேய்ஞ்சிட்டு இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுங்களா? அது சரி, ஆண் ஒரு பக்கம் பெண் ஒரு பக்கம் இருக்கிறாங்க, எப்படி எப்போ சந்திப்பாங்க?
சரி, அது அவங்க பிரச்சனை. கோழி எங்கேயும் கிடைக்காதனால வர வழியில் வான்கோழி விற்றுட்டு இருந்தாங்க. அது ஒரு ஜோடி வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டேங்க. இதுதான் அந்த ஜோடி. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நல்ல வீடியோ உங்களுக்காக. என்றும் உங்களோடு நான். வணக்கம்.